டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள். அதே போன்று இந்திய அரசியல் சாசனம் இடிக்கப்பட்ட நாள், மதச்சார்பின்மை மீது தாக்குதல் தொடுக்கப்பட்ட நாள். இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்று அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் நல்லிணக்கத்துடன் வாழ்கிற அந்த நல்லிணக்கத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்ட நாள். சுருங்க புரியும்படி சொன்னால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். எனவே நண்பர்களே, ஒரு பொருத்தமான டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளுடன் பொருத்தமாக இருக்கிறது என்றால், டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியல் சாசனத்தில் மதச்சார்பின்மையை நிறுவுவதற்கு கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். உலகத்தில் வேற எந்த அரசியல் சாசனத்துடன் ஒப்பிட்டாலும் இந்தியா போன்று மதச்சார்பின்மையை பேணுகிற ஒரு நாடு உலகத்தில் இல்லை. The most tolerance democracy என்று சொல்வார்கள் அமெரிக்காவை, வெரி மோஸ்ட் டாலரன்ஸ் டெமோக்ரஸி என்று சொல்வார்கள் பிரிட்டனை. பிரிட்டன் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில், அமெரிக்க தரா அரசியல் சாசனத்தை கொண்டு வந்த ஒரு தராசில், உலகத்தில் இருக்கிற அரசியல் சாசனங்களை கொண்டு வந்த ஒரு தராசில் வைத்தாலும் இந்திய அரசியல் சாசனத்தின் மதச்சார்பின்மைக்கு ஈடு இல்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தில் மதச்சார்பின்மையை வகுப்பதற்கு டாக்டர் அம்பேத்கர் எடுத்த முயற்சிக்கு ஜவஹர்லால் நேரு துணை புரிந்தார், மகாத்மா காந்தி துணை புரிந்தார். அரசியல் சாசனத்தில் வகுக்கிற போது அன்றைக்கு இருந்த பல நூறுக்கும் மேற்பட்டவர்கள், பிறப்பால் உயர்வு என்று சொல்லப்பட்டவர்கள், மத்த படித்தவர்கள் எல்லோரும் நெருக்குகிறார்கள். எண்பது சத மக்கள் இந்துக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் மதச்சார்பின்மை தேவையில்லாதது. எனவே எண்பது சத மக்களை அடையாளப்படுத்துகிற இந்துக்களின் நாடு இதை என்று இதை பிரகடனப்படுத்த வேண்டும் என்று எல்லோரும் நெருக்கினார்கள். பலரும் பல நூறு பேரும் அதை சொன்னபோது டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், நான் இதில் உறுதியாக இருக்கிறேன். You can ask me any question, I will answer to one word. நீங்கள் என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கொண்டிருந்தாலும் இந்த அரசியல் நிர்ணய சபையில் என்னால் ஒரு பதில் தான் சொல்ல முடியும், அது மதச்சார்பின்மை. கடைசி வரை உறுதியாக இருந்தார். அவருக்கு கடைசி வரை மகாத்மா காந்தியும் நேருவும் துணையாக நின்றார். உலகம் கண்டிராத மகத்தான மதச்சார்பின்மை. பெரும்பான்மை மக்கள் இருந்தும் கூட நாடு பெரும்பான்மை மக்களும் சாராமல் இது அனைத்து மக்களும் அனைத்து மக்களுக்கும் ஆனது, இது மதச்சார்பின்மையை பேணுகிற நாடு என்று சட்ட வடிவம் பெற்றது. இது சாதாரணமானது அல்ல நண்பர்களே. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்பது இந்த அரசியல் சாசனம் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் என்று இன்றைக்கு நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு அனுசரிப்பு கலாச்சாரம் இந்தியாவில் இருக்கிறது. அது எந்த எந்த நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், ஒரு தேசிய வெறியிலிருந்து நான் இதை சொல்லவில்லை, தேசப்பற்றிலிருந்தும் நான் இதை சொல்லவில்லை, நான் உண்மையை சொல்லுகிறேன்.
டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், இந்தியாவில் ஓராயிரம் மதங்கள் இருக்கலாம், ஒரு கோடி மதங்கள் இருக்கலாம், ஆனால் இந்தியாவிற்கு ஒன்று மதம் கூடாது. இந்தியாவின் மதம் எது? நான் உள்துறை அமைச்சரை கேட்கிறேன், அதிகாரத்தை குவித்துக் கொண்டிருக்கிற நாட்டின் பிரதமரை பார்த்து கேட்கிறேன், இந்தியாவின் மதம் எது? இந்து மதம் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? இப்படி சொன்னால் இந்து சகோதரர்களுக்கு எதிராக பேசுவதாக புனைகிறார்கள். அல்ல, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சொந்த சகோதரர்கள். இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்கு எதிரானவர்கள் போல் சித்தரிக்கிறார்கள். ராப்கிளீட் வரைகோட்டிற்கு பின் மத அடிப்படையிலான ஒரு தேசம் உருவானதாக சொல்லுகிறார்கள், பாகிஸ்தான். ஆனால் அங்கேதானே இஸ்லாமியர்கள் சென்றிருக்க வேண்டும். இஸ்லாம் என்கிற ஒரு தேசம் அல்ல, பாகிஸ்தான் என்கிற இஸ்லாம் என்கிற இஸ்லாம் தேசம் ஒரு தேசம் அல்ல. நூறு தேசம் உருவாக்கினாலும் அங்கே செல்ல மாட்டேன், இந்தியா தான் என் நாடு, இங்கேதான் செத்து மடிவேன் என்று இருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு தேசப்பற்றை பற்றி இன்றைக்கு உள்துறை அமைச்சரும் இன்னும் பிறரும் பேசுகிறார். தேசபக்தியினுடைய உச்சம் இது அல்லவா? நவகாளி சூழல் அது. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் படுகொலை நடைபெறுகிறது. இதோ உனக்கான நாடு, நீ அங்கே செல் என்று சொன்ன போதும் இல்லை, என் மூதாதையர் வாழ்ந்த மண் இந்திய மண், இந்த மண் தான், இங்கேதான் என் உயிர் பிரியும், நீ அடி அல்லது கொல்லு, இதான் என் தாய் நாடு, இதான் நான் பிறந்த நாடு என்றிருந்தானே இந்த இஸ்லாமியர்கள். இந்திய விடுதலை போரில் மகத்தான காவியங்கள் படைத்தவர்கள். இவையெல்லாம் அரசியல் நிர்ணய சபையில் டாக்டர் அம்பேத்கர் பேசுகிற போது இன்னொன்றையும் சொன்னார். இந்தியாவில் இந்தியாவினுடைய இலக்காக மதச்சார்பின்மை இருக்க வேண்டும். இன்னொன்று மிக முக்கியம், அதை சொல்லி முடிக்கிறேன். சோமநாத ஆலயம் கட்டப்பட்டது. அங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதி வீற்றிருக்கிறார், பிரதமர் வீற்றிருக்கிறார். அப்ப பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர் கேட்க, உங்களுக்கு என்ன அங்க வேலை? அது சோமநாதர் ஆலயம், சட்டப்படி பாதுகாப்பு தரட்டும், விழா நடக்கட்டும், அதற்கு நிதி கொடுங்கள், பாதுகாப்பு கொடுங்கள், நீங்கள் ஏன் அங்கே செல்கிறீர்கள்? நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய ஜனாதிபதி, ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் வல்லபாய் படேல், உங்களுக்கு என்ன அங்க வேலை? உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் பெரும்பான்மை மதத்தின் பக்கம் சாய்ந்து விட்டால் சிறுபான்மை மக்களுக்கு அச்சம் ஏற்படும் அல்லவா? அரசியல் சாசனத்தினுடைய நெறிகளை நீங்கள் தகர்த்து விடக்கூடாது. இதை சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. அப்படி சொல்ல முடிகிறதா? நாட்டின் பிரதமரால் சொல்ல முடியுமா? எனவே தேவை நரேந்திர மோடி அல்ல, தேவை ஜவஹர்லால் நேரு. அவரை போன்ற சிந்தனை உள்ளவர்கள் தான் இன்றைக்கு நாட்டுக்கு தேவை. நான் முடிக்க விரும்புகிறேன். உச்ச நீதிமன்றம் செல்கிறார்கள் முட்டாள்கள், கடைந்தெடுத்த முட்டாள்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று மதச்சார்பின்மை சோசலிசம் என்ற சொல்லை நீக்க வேண்டும் என்கிறார். சோசலிசம் என்பது வெறும் சொல்லா? சோசலிசம் என்பது என்ன? அது பிரெஞ்சு புரட்சியின் கனவு. அது மகத்தான பிரெஞ்சு புரட்சியின் கனவுதான் டாக்டர் அம்பேத்கரின் அறிவையை விசாலமாக்கியது. டாக்டர் அம்பேத்கரை புகழ்ந்தார்கள், இவ்வளவு சிறந்த அரசியல் சாசனத்தை நீங்கள் தந்தீர்கள் என்று. எனக்கு இத்தகைய அறிவை, இத்தகைய தொலைநோக்கை தந்ததே பிரெஞ்சு புரட்சி என்று சொன்னார்.
பிரெஞ்சு தெருக்களில் எத்தனை ஆயிரம் பேர் போராடினார்கள், ரத்தம் சிந்தினார்கள். வால்டர், ரூசோ, எவ்வளவு சிந்தனையாளர்கள் சிறையாகினார்கள். மனிதகுலத்தின் மகத்தான நீண்ட நெடிய போராட்டத்தில் பிறந்தது சோசலிசம் என்கிற சொல். இந்த சொல்லை உச்சநீதிமன்றத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று முட்டாள்கள் செல்கிறார்கள். அந்த முட்டாள்கள் எந்த கருத்தியலை சேர்ந்தவர்கள்? எனவே நண்பர்களை, நான் முடிக்கிறேன். நான் ஒன்றை சொல்கிறேன், நாட்டின் உள்துறை அமைச்சருக்கு, பிரதமருக்கு, ஆர் எஸ் எஸ் அல்ல, bjp அல்ல, இன்னும் நீங்கள் அதிகாரத்தை குவித்துக் கொள்ளுங்கள். ஒன்றை இந்த மேடையிலிருந்து எங்களால் சொல்ல முடியும், நீங்கள் எத்தகைய தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் நண்பர்களே, இந்துக்களின் முஸ்லிம்களின் ஒற்றுமையை ஒருபோதும் இந்திய மண்ணில் யாராலும் சிதைக்க முடியாது. இது ஒரு அனுசரிப்பு கலாச்சாரம். ஒன்றை ஒன்றை ஏற்க மாட்டோம். பாருங்கள், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. நான் மசூதிக்கு சென்றதில்லை, இந்து கோயிலுக்கு சென்றதில்லை. ஏன் ஜவஹர்லால் அழைத்தவர் வருகிறேன்? ஒரு நல்லிணக்கத்திற்காக, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தியலுக்காக. இந்துக்களும் இருக்கிறார்கள், எல்லோரும் சேர்ந்து வாழ்கிற நல்லிணக்க பூமி. ஒன்றை ஒன்று ஏற்க மாட்டோம், ஆனால் ஒன்றை ஒன்று மதிக்கும், ஒன்று ஒன்றால் நிரப்பிக் கொள்ளும். இந்துக்களின் கலாச்சாரமும் பண்பாடு கூறுகளும் இஸ்லாமியருக்குள் இருக்கும், இஸ்லாமியர்களின் கலாச்சாரமும் பண்பாடு கூறுகளும் இந்துக்களுக்குள் இருக்கும். ஒன்றை ஒன்று ஏற்பதல்ல பிரச்சனை, ஒன்றை ஒன்று மறுப்பதல்ல பிரச்சனை, ஒன்றை ஒன்று நிரப்பிக் கொள்கிற மகத்தான விழுமியம், உலகத்தில் இல்லாத விழுமியம், அனுசரிப்பு விழுமியம் இந்தியாவில் இருக்கிறது. அதை சிதைப்பதற்கு ஓராயிரம் அமித்ஷாக்கள் வந்தாலும் நடக்காது, ஓராயிரம் நரேந்திர மோடி வந்தாலும் நடக்காது. நாங்கள் முன்னேறுகிறோம். நமது முன்னோர்களின் கனவு தமிழ் மண்ணில் ஈடேறும், இந்திய மண்ணில் ஈடேறும். எனக்கு முன்னால் பேசிய மக சகோதரி மதிவதனை சொன்னது போல் தமிழ்நாட்டை சொல்லுகிற பொழுது, தந்தை பெரியார் பூமி, திராவிட இயக்கத்தின் கருத்தியல் உள்ள பூமி. தமிழ்நாடு எப்படி ஒரு முற்போக்கு பூமியாக இருக்கிறதோ, முற்போக்கு மேடை அமைத்திருக்கிறதோ, அப்படிதான் அருகில் இருக்கிற பினராயி விஜயன் கம்யூனிஸ்டுகளின் தலைமையிலான கேரள மண்ணும் இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி, இந்த இரண்டு மாநிலம் காட்டுகிற அந்த வழியில் நாம் நடைபோடுவோம். இந்தியாவில் நல்லதொரு மாறுதல் வரும், நாம் தான் நிறைவில் வெல்லுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான கண்டன உரையாற்றி.